வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பரிவர்த்தனை யோகங்களை பற்றி. இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது, இப்போது சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. சூரியனுடைய இல்லத்தில் சந்திரனும் சந்திரனுடைய இல்லத்தில் சூரியனும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். இந்த சாஸ்திரங்கள்
இந்த பரிவர்த்தனை யோகங்கள் மூலியமா நாம் அடைய முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னாக்கா,
எந்த விதம் பெரிய நல்ல பலன்கள் அந்த தசாபுத்தி காலங்களில் நாம் கட்டாயம் பெற முடியும். இவங்க இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆயிருக்கக்கூடிய ஜாதகர்கள் எந்தெந்த லக்கணக்காரர்களாக இருந்தால் மிகப்பெரிய யோக பலன், சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இன்னும் அதிகப்படியான யோக பலன் அப்படிங்கிறத பற்றி பொதுவான பலனாக இப்போ நம்ம பார்க்கலாம். சூரியன் இல்லத்தில் சந்திரனும் சந்திரன் இல்லத்தில் சூரியனும் இருக்கிறது அந்த ஜாதகருக்கு மிக விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் நம்மளுக்கு இந்த நல்லது பண்ணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த தசாபுத்தி காலங்களில் அரசு வகை தொடர்புகள் மூலிமா தொழில்கள் மேன்மை பெறும், பொருளாதாரம் நம்மளுக்கு பெருகும். தாய் தந்தை வகையில், மாதா பிதான்னு சொல்லுவோம் இல்லையா, தாய் தந்தை வகையில் நல்ல ஒரு அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். இது போக இவங்களுக்கு தெய்வானுகூலம் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெய்வ பலம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இவங்களுக்கு முழுசாகவே கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, தந்தை அப்படிங்கிறது சூரியன், தாய் அப்படிங்கிறது சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக நம்மளுக்கு கிட்ட வராது. ஏதோ ஒரு வகையில் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்து மூலியமா, நல்ல காரியங்கள் மூலியமா, தெய்வானுகூலத்து மூலியமா இவங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து தொடர்பு நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து பத்துகள் எந்த விதத்திலையும் விரயமாகாமல் இருக்கும். அந்த வம்சாவளி இருக்கு இல்லையா, அந்த வம்சாவளி இவங்களுக்கு நல்ல திருப்திகரமானதாக இருக்கும். ஜாதகத்தை பார்த்துட்டு யாருக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த பரிவர்த்தனை இருந்தவங்களுக்கு ஜாதகத்தில் இருந்ததுன்னா இது வந்து பொதுவானது தான் இருந்தாலும் கூட ஏகதேசம் அதிகபட்ச ஜாதகங்களுக்கு இது ஒத்து வரும். சரி, இப்போது எந்த லக்கணக்காரங்களுக்கு இது நம்மளுக்கு முக்கியமான நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னா, மேஷம், கடகம், விருச்சிகம் இந்த லக்கணக்காரங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகமானது மிக சிறப்பான பலனை தருது. இதில் சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் நின்றிருந்தார்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய நன்மை. இது சூட்சும பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய நன்மையை தரும், சிறப்பான பலனை தரும்னு சொல்லலாம். இன்னும் இந்த மேச லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் மிகப்பெரிய நல்ல பலன் இன்னொரு முறையில் நடக்கும். எப்படி அப்படின்னாக்கா, இந்த லக்கணம் ஏற்பட்டு, இந்த 3 லக்கணங்கள் ஏற்பட்டு லக்கணமும் மற்ற கிரகங்களுடைய நிலையோ அம்சத்தில் குபேர அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னாக்கா மிகப்பெரிய ராஜயோகத்தை கட்டாயம் இந்த ஜாதகர் பெறுவாங்கன்னு சொல்லிடலாம். எவ்வளவு கீழே இருந்தாலும் இந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் இவங்க மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறக்கூடிய முழு அதிகாரம் இந்த பரிவர்த்தனைக்கு உண்டு. இந்த பரிவர்த்தனை மூலிமா நம்மளுக்கு தசா புத்திகள் நம்மளுக்கு வரணும். நல்ல பலன் நடக்கிறது அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கும். அதே சமயத்தில் இந்த தசா புத்திகள் நம்மளுக்கு வந்துடணும். இப்போது ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடந்துகிட்ருக்குன்னு வச்சுங்களேன், முடிய போகுது. எப்போது ஒரு 30 வயசுக்குள்ளே முடிய போகுது. சுக்கிர தசை முடியுது, படாத கஷ்டம் பட்டுட்டோம் அப்படின்னு வைங்க. அந்த கஷ்ட காலங்கள் முடிஞ்சு அதுக்கடுத்து வரக்கூடிய சூரியனுடைய தசாபுத்தி காலம் 6 வருஷ காலம், அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திரன் 10 வருஷ காலமும் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துரும். இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு தீர்ந்து போய் மிகப்பெரிய நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இந்த 16 வருஷமும் நம்மளுக்கு அமையும். அது இந்த சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கணும். இருந்து அந்த தசாபுத்திகள் கரெக்டாக குறிப்பிட்ட வயசில் நம்மளுக்கு வந்தது அப்படின்னாக்கா மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகமாகவே அது நம்மளுக்கு இருக்கும். குறைபாடு இல்லாத, தோஷங்கள் இல்லாத, கர்மவினை நம்மளுக்கு சேராத ஒரு ஜாதகமாக நம்மளுக்கு இருக்கும். சிவன் பார்வதின்னு சொல்லுவோம் இல்லையா, தாய் தந்தை, அப்பாவும் அம்மாவும் தன்னுடைய வீட்டை மாற்றி அமைச்சிக்கிறது அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். இது போல் உங்களுடைய ஜாதகத்தில் பரிவர்த்தனையான கிரகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா, இப்போ சூரியனும் குருவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியனோட இல்லத்தில் குருவும் குருவோட இல்லத்தில் சூரியனும் இருக்கிறது. இது மாதிரி அமைஞ்சது அப்படின்னா தான் இந்த பரிவர்த்தனை யோகங்களை கொடுக்கக்கூடியதாக நம்மளுக்கு அமையும். எல்லாத்துக்கும் நம்மளுக்கு அமையலைனாலும் கட்டாயம் ஒரு சிலருக்கு நம்மளுக்கு பரிவர்த்தனை யோகம் அமையும். அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு வரும். இப்போ சூரியனையும் சந்திரனையும் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சூரியனையும் செவ்வாயும் நம்மளுக்கு பார்க்கலாம். பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தால் எந்த மாதிரி யோகம் எந்த லக்கணத்துக்கு எந்தெந்த பொருள்களை நம்மளுக்கு நன்மையாக தரும் அப்படின்னு சொல்லி, ஒரு சாருக்கு பார்த்தீங்கன்னா கல் மண் நம்மளுக்கு நல்ல நிலைமையில் இருக்கும். பூமி, ரத்த பந்த உறவு, மிகப்பெரிய தைரியம் கிடைக்கிறது. இது எல்லாமே ஒரு சில ஜாதகத்துக்கு நம்மளுக்கு பார்த்துருப்போம். நீங்கள் அசால்ட்டாக ஒரு காரியத்தை முடிச்சுட்டு போவாங்க. இவங்களுக்கெல்லாம் கிரக பரிவர்த்தனை நம்மளுக்கு இருக்கும். சினிமாவில் மிகப்பெரிய யோகத்தில் இருப்பாங்க, மிகப்பெரிய செல்வாக்காக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பரிவர்த்தனை யோகம் கட்டாயம் வேலை செய்யும் அந்த தசாபுத்தி காலங்களில். நீ வரக்கூடிய அடுத்த பதிவில் சூரியன் செவ்வாயை பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் சூரியன் சந்திரன் பரிவர்த்தனையானால் என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது மட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.